ಕುಮರ ಗುರು ಬರ ಮುರುಗರವಣ ಕರಿಪ್ರಗಾನ ಕುಮರ ಗುರು ಬಲ ಮುರುಗಣ முக கரு பிறக குழக சிவ சுத சிவய நமவன குறவனருள் குருமணியே என்று குழக சிவ சுத சிவய நமவேன் குறவனருள் குருமணியே என் മുദിമയവ ദീട് കടല അനുദിനോദും ദയ തമിട് കട അനുദിനോദും അമലയടിയവ കൊടിയോടും അഭയമീട് കുറലറിയ

நதி சர குருமாத நலின குருமலை மருவி அமர் நபிலு மறை பூ பெருமாடிய அவர் கொடிய வினை கொடு அபலமி குரு வரையோ நவி குமர குருபர குகனே குரச்சிறுமி கணவா திருவேரக திருப்புகள் குமர குருபர குகனே குரச்சிறுமி கணவா நிருதர் கலகா பிரைச்சடையர் குருவென நல் உதவும் மயிலா என தினமும் உருகாதே குமரனே குருபரனே முருகனே குஹனே குரச்சிறுமி வள்ளி கணவனே ஷரவணனே அசுரர்களை கலக்கியவனே பிறையை சடையில் சூட்டியுள்ள சிவனாரின் குரு போல அமைந்து சிறந்த உபதேச மொழியை போதித்த மயிலனே அல்லது அயிலனே வேலனே என கூறி நாள்தோறும் உருகாமல் குயில் மொழி நன் மடவியர்கள் விழியால் உருக்குபவர் தெருவில் அனவரதம் அனமெனவே நடப்பர் நகை கொள்ளும் அவர்கள் உடைமை மனமுடனே பறிப்பவர்கள் அனைவோரும் தமது வசமுற வசிய முகமே மெனுக்கியர்கள் முலையில் ஒரு துகில் சரிய நடுவேதி நிற்பவர்கள் தனமிலியர் மனமுரிய நழுவா உழப்பியர் கண் வலையாலே சதி செய்து அவரவர் மகிழ அணைமீது உருக்கியர்கள் வசமொழுகி அவர் அடிமை என மாதரிட்ட தொழுதனில் உழலும் அசடனை உன் அடியே வழுத்த அருள்தருவாயே குயில் போலும் பேச்சுக்களை உடைய பொதுமகளின் வசத்தே ஒழுகி அவர்களுக்கு அடிமையாகி அந்த பொதுமகளின் இட்ட வேலைகளில் திரிந்து அலையும் மூடனுக்கு உனது திருபடியையே போற்றும்படியான திருபொருளை தந்தருளுவாயாக சமரோமுனும் அசுரர் படை களமீது எதிர்த்த பொழுது ஒரு நொடியில் அவர்கள் படை கெட வேலெடுத்து அவர் இதனில் நெருதர் சிரமுருள ரணதூள் படுத்துவிடு செருமீதே போர் செய்ய கருதி அசுரர்களுடைய படை போர்க்களத்திலே பொழுது ஒரு நொடிப்பொழுதிலே அந்த அசுரருடைய படைகள் அழிய வேலை செலுத்தி பூமியில் அசுரருடைய தலை உருளும்படி போரில் தூள்படுத்திவிட்ட கோர்க்களத்திலே தவனமோடும் அலகை நடமிட வீரபத்திரர்கள் அதிர நினமோடு குருதி குடி காளி கொக்கரிசை தசை உணவுதனின் மகிழ விடு பேய் நிறை திரள்கள் பல கோடி தாகத்தோடு பேய்கள் நடனம் செய்ய வீரபத்திரர்கள் கர்ஜனை செய்ய மாமிசத்தை உண்டும் ரத்தத்தை குடித்தும் காளி கொக்கரிக்க சதை உணவில் மகிழ்ச்சி கொள்ளும்படி மேயின் வரிசை கூட்டங்கள் பல கோடிக்கணக்காக திமிதமிட நரி கொடிகள் கழுகு ஆட இரத்த வெறி வைரவர்கள் சுழல ஒரு தனி ஆயுதத்தை விடு திமிர தினகர அமரர்பதி வாழ்வு பெற்றுள்ளவும் முருகோனே திமிதமிட பேர் ஒலி செய்ய நரி காகங்கள் கழுகு இவைகள் அங்கு ஆடித் திரிய இரத்தவெறியால் வைரவர்கள் அங்கு சுழன்று திரிய ஒப்பற்ற ஒரு வேராயுதத்தைச் செலுத்தின சூரியனே அஜ்ஞான இருளைப் போக்கும் சூரியனே தேவத்தலைவனாம் இந்திரன் தனது வாழ்வை பெற்று உலவ உதவிய முருகனே உலவும்படி வைத்த முருகனே அமராவதியில் வீற்றிருந்து உலவும் முருகோனே திருமருவு புயன் அயனொடு ஐராவதக் குலிசில் அடிவரவு பழனிமலை கதிர்காமமுற்று வளர் சிவசமய அருமுகவா திருவேரகத்தில் ஒரு பெருமாளே லக்ஷ்மி மருவும் புயத்தனாம் திருமாலும் பிரம்மனும் ஐயராவதம் என்னும் வெள்ளை யானை மீது ஏறும் பிரபுவாம் இந்திரனும் வந்து வணங்குகின்ற பழனிமலை கதிர்காமம் என்னும் தலங்களிலே மேவி விளங்கும் சைவ சமயத்தவனே அருமுகவனே திருவேரகம் என்னும் சுவாமி சுவாமிமலையிலே விற்றிருக்கின்ற பெருமாளே அலையும் இந்த மூடனுக்கு உனது திருவடியையே போற்றும்படியான திருவருளை திருவொருளை தந்துவாயாக